ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Mio collection வர நெக்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட WhatsApp Group link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம வந்து ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ரீசெலராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. No cash on delivery. Shipping charges தமிழ்நாடுக்குள்ளே 860 வரும். அதர் ஸ்டேட் அப்படின்னா 80 வரும். நார்த் இந்தியா சைடு அப்படின்னா 95 ருபீஸ் வரும். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து mugappuchain with earrings combo collections வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட், ஃபார்மிங், ஐம்பொன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் பால் mugappuchain with jhumka set வந்து காம்போவாக பார்க்குறோம். ஸோ இந்த முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா 3 லைனில் வந்து பால்ஸ் மாதிரி வச்சு 24 இன்ச்சஸ் செயின் வந்து நான் தாலிக்குடி செயின் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஜிம்கா பேட்டர்னில் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஜிம்கா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் ஹேங்கிங்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ இந்த முகப்பு செயின் வித் இயரிங்ஸோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபினிஷிங்குமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா mugappuchain with earrings combo தான். சேம் இயரிங்ஸ் வந்துடும். பட் இதில் இருக்க பால் முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா எனாமல் வச்சு நான் கொடுத்துருக்கேன். எனாமல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சென்டரில் இந்த மாதிரி எனாமல்ஸ் வந்துடும். ஸோ ஃபினிஷிங்குமே வந்து உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டி தாலிக்கொடி செயின் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ mugappuchain with earrings jhumka வந்து உங்களுக்கு காம்போ ப்ரைஸே ஜஸ்ட்டு 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு 2 to 3 years வரைக்கும் வரும். நீங்கள் டெய்லி வேர் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் 6 மந்த்ஸ் ஆகுது உங்களுக்கு வரும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஸ்டோனில் இங்கு ப்ளூ கலரில் வந்து ஸ்டோன் mugappuchain with earrings combo பார்க்குறோம். இதில் வந்து இந்த முகப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோன் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் ஸ்டோன். ஸோ நைட் டைமில் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலரில் வேர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டைப்பில் இயரிங்ஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு புஷ்அப் டைப்பில் வந்துடும் இந்த இயரிங்ஸ். இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸ் வித் முகப்பு செயினோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஸோ ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பால் mugappuchain with forming earring வந்து காம்போவாக பார்க்குறோம். இதில் இருக்க பால் முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த பால்ஸ் விட இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பால்ஸ். இதில் வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரெட், க்ரீன், ஒயிட் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி நியூ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 3 இடத்துல பால்ஸ் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாலிகொடி பேட்டர்ன்லேயே செயின் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங் டைப்பில் ரெட் அண்ட் க்ரீன் மிக்ஸ் பண்ணி பேக் சைட் ஸ்க்ரூ பேக்ஸில் வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த இயரிங்ஸ் வந்து ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் டைம் ஆஃபர் தான். சிங்கிள் காம்போ தான் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா purple colour lavender colour stone வச்சு வித் இயரிங்ஸ் வந்து ஐம்போனில் பார்க்குறோம். ஸோ இதில் இருக்க ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ப்ளூ கலரில் பார்த்தது இப்போ நம்ம வந்து பர்பிள் கலரில் பார்க்குறோம். ஸ்டோனோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்போனில் ஃபுல் பர்பிள் கலரில் பீகாக் மாடலில் இயரிங்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். இந்த முகப்புக்கு கொடுத்துருக்க செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பாகுபலி பேட்டர்ன் செயினில் கொஞ்சம் ஹெவியாக வந்து இருக்குது. லுக் பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்டோன்ஸோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. கோல்டு மாதிரி இருக்கும் வேர் பண்ணிங்கன்னா. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பால் mugappuchain வந்து ஜும்கா காம்போவாக பார்க்குறோம். ஸோ இந்த லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து உங்களுக்கு மைக்ரோகோல்ட் பாலிஷ் வந்து லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொடுத்துருக்க செயின் பார்த்தீங்கன்னா வந்து imported chain, box pattern chain அப்படி சொல்லுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு மேலேயும் கீழேயும் வந்து ஒரே ஒரு பால்ஸ் அட்டாச் பண்ணி முகப்பு செயின் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஜும்கா பேட்டர்ன் டைப் வந்து நான் கொடுத்துருக்கேன். இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இந்த செயின் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் காம்போ தான் அவைலபிளாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோனில் ஏடி ஸ்டோன் mugappuchain with earrings combo வந்து பார்க்குறோம். ஸோ இதில் இருக்க முகப்பு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோனில் பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக்ஸோட வந்துடும். ஸோ இந்த இயரிங்ஸோட ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கோல்டன் பீட்ஸ் ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது ஸ்டோன்ஸ் எல்லாமே. ஸோ ஏடி ஸ்டோனோட குவாலிட்டியுமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. செயின் பார்த்தீங்கன்னா வந்து சரடு பேட்டை செயின் 24 இன்ச்சஸில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு mugappuchain with இயரிங்ஸோட காம்போ பார்த்தீங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் காம்போ பார்க்குறோம். ஸோ இதில் வந்து முகப்பு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபார்மிங் டைப்பில் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலர் ஸ்டோனில் ஃப்ளவர் டைப்பில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இருக்க இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் அண்ட் பேட்டர்னில் ஃபார்மிங் டைப் இயரிங் வந்து நான் கொடுத்துருக்கேன். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸ் வந்துடும். ஸோ செயின் பார்த்தீங்கன்னா சேம் இதே கோல்டன் ஃபினிஷிங்லேயே வந்து சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த mugappuchain with earring பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட காம்போ ப்ரைஸ்மே வந்து 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ செயின் பார்த்தீங்கன்னா எஸ்டை பேட்டர்னில் வந்து கொஞ்சம் திக்னஸாக வந்து நான் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரியல் கெம்பு ஸ்டோன் ஃபினிஷிங்கில் வந்து mugappuchain with earrings combo வந்து பார்க்குறோம். ஸோ கெம்பு ஸ்டோனில் வந்து முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோன் ஃபினிஷிங்கில் இயரிங்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். இதுவுமே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். இது செயின் பார்த்தீங்கன்னா வந்து பாகுபலி பேட்டர்ன் செயின் வந்து 4 இன்ச்சஸில் கொடுத்துருக்கேன். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபினிஷிங் ரொம்ப கிராண்டாக சூப்பராக இருக்குது. ரியல் கெம்பு ஸ்டோனில் கொடுத்துருக்கேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சிங்கிள் காம்போ மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங் mugappuchain with ஐம்பொன் ஸ்டட் வந்து காம்போவாக பார்க்குறோம். இதில் இருக்க செயின் வித் முகப்பு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்துடும். ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஐம்பொன்னில் நான் கொடுத்துருக்கேன். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். இதே மாதிரி வந்து ஃபுல் க்ரீனுமே வந்து இந்த முகப்பு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த க்ரீனுக்கு உண்டான காம்போ இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேம் பேட்டர்னில் இயரிங்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். செயின் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் இதே பேட்டர்ன் ஃபார்மிங் செயின் வந்துடும். ஸோ இந்த காம்போவோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இந்த முகப்பு செயினுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் காம்போ வந்துடும். இந்த ஃபுல் க்ரீன் கலர் முகப்பு செயினுக்கு வந்து இந்த இயரிங்ஸ் வந்து காம்போ வந்துடும். ஸோ இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ mugappuchain with இயரிங்ஸோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த முகப்பு செயினோட காம்போ எடுத்தீங்க அப்படின்னா, க்ரீன் கலர் காம்போ எடுத்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ செயின் வந்து உங்களுக்கு இதே பேட்டர்ன் 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டைப்பில் வந்து mugappuchain with jhumka வந்து காம்போவாக பார்க்குறோம். ஸோ இதில் இருக்க எல்லாமே வந்து உங்களுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் நான் கொடுத்துருக்கேன். பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருக்க முகப்பு பார்த்தீங்கன்னா வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மயில் மயில் டிசைனில் இருக்குது. வித்தவுட் ஸ்டோனில் ஃபார்மிங் டைப்பில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜும்கா பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ஜும்கா.
இதோட ஒரு முகப்பு செயின் வித் ஜும்காவோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ நீங்கள் இந்த முகப்பு செயின் எடுத்து ஜும்கா எடுத்தீங்கன்னா காம்போ ப்ரைஸ் 599 வரும். ஸோ ஆர்எல்ஸ் இல்லைனா வந்து இந்த முகப்பு செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா mugappuchain with ஜும்காவோட காம்போ ப்ரைஸ் வந்து 599 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ரெண்டு முகப்பு டிசைன் வந்து அவைலபிளாக இருக்குன்றதுக்காக நான் ஜாயின் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் mugappuchain with forming earring stud வந்து காம்போவாக பார்க்குறோம். ஸோ இந்த முகப்பு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லக்ஷ்மி வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. சேம் அதே பேட்டர்னில் ஸ்டட்டுமே வந்து இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபார்மிங் டைப்பில் லக்ஷ்மி ஸ்டட் வச்சு கொடுத்துருக்கேன். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ செயின் பார்த்தீங்கன்னா வந்து 24 இன்ச்சஸில் ஃபார்மிங் செயின் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ, நியூ கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக் வந்து உங்களுக்கு டேரெக்டாக பார்க்கும்போது கண்டிப்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 650 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இது வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு லைஃப் டைம் வந்து ரொம்ப நல்லாவே வரும். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 650 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 வரைக்கும் நீங்கள் ஸோ இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் நம்ம கிட்ட வந்து ஜஸ்ட் 650 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. mugappuchain with ஸ்டட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே வந்து mugappuchain with stud combo தான். சேம் இயரிங், பட் இருக்க முகப்பு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பிளைன் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ செயின் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங் டைப் செயின் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட காம்போ ப்ரைஸ்மே வந்து 650 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு முகப்பு செயினுமே வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். எந்த முகப்பு செயின் வேணும்னாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 650 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஒரு முகப்பு செயின் கூட வந்து ஒரு பேர் ஆஃப் இயரிங் வந்து நீங்கள் காம்போவாக எடுத்துருக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 650 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் mugappuchain with ஐம்பொன் ஜும்கா காம்போ பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு ஃபார்மிங் டைப்பில் முகப்பு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸோட கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபினிஷிங்குமே வந்து உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். இதில் கொடுத்துருக்க செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபார்மிங் செயின் வந்து நான் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஹார்ட் அண்ட் பேட்டர்ன் செயின் வந்து நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு ஜும்கா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோனில் ஜும்கா இருக்குது. இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 750 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே கலர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் க்ரீன்மே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ முகப்பு வந்து இதே முகப்பு வந்துடும்.
சேம் மாடல் முகப்பு, க்ரீன் கலர், ஃபுல்லாக க்ரீன் கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் பேட்டர்ன்லேயே வந்துடும். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா white with green colour mix பண்ணி வந்து ஜும்கா நான் வந்து கொடுத்துருக்கேன். இதோட காம்போ ப்ரைஸ்மே வந்து உங்களுக்கு 750 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இந்த காம்போ கலர் வேணும்னு நினச்சோன்னாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 plus shipping, green colour combo. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ரூபி ஸ்டோனுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபுல் ரூபி பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளவர் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜும்காவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரூபி ஸ்டோன் ஜும்கா கொடுத்துருக்கேன். செயின் வந்து உங்களுக்கு same 24 inches heart and pattern chain வந்துடும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மூணு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மூணு கலர்ஸ் முகப்பு செயின் இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக ஒரு ஒரு கலர் ஜும்காமே வந்து நீங்கள் காம்போவாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 750 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலெக்ஷனாக வந்து ஐம்பொன் காம்போ வந்து பார்க்குறோம். ஸோ இதில் இருக்க முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா ஐம்பொனில் கொடுத்துருக்கேன். செயின் வந்து உங்களுக்கு ஃபார்மிங் டைப்பில் ஹெஸ் பேட்டர்ன் செயின் வந்து நான் கொடுத்துருக்கேன். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜும்கா வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலான பேட்டர்னில் ஜும்கா வந்து டிட்டாச்சபிள் பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. ஸ்டட்டுமே வந்து உங்களுக்கு 7 ஸ்டோன் ஸ்டட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் கோல்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த முகப்பில் இருக்க ஹைலைட் என்னன்னா இந்த முகப்பு வந்து உங்களுக்கு டபுள் சைடு முகப்பு. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் க்ரீன் கலர் ஸ்டோனோட இருக்கும். இந்த பக்கம் நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா red colour with white colour ஸ்டோனோட இருக்கும். So red and green mix பண்ண மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஜும்காமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 750 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ டபுள் சைடு ஐம்பொன் முகப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 750 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல் காம்போ செட்டோட ப்ரைஸ் சொல்கிறேன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த mugappuchain with ஜும்காவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். WhatsApp Group link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். Thank you so much for வாட்சிங்.